தமிழகத்தில் பிரசித்தி பெற்ற நூத்தி எட்டு திவ்ய தேசங்களில் ஒன்றான ராணிப்பேட்டை மாவட்டம் சோளிங்கர் யோக லட்சுமி நரசிம்ம சுவாமி திருக்கோவில் கார்த்திகை பெருவிழா நடைபெற்று வருகிறது. இதில் திரைப்பட நடிகர் யோகி பாபு அவர்கள் ரோப்காரில் சென்று யோக நரசிம்ம சுவாமி தரிசனம் செய்தார். திருக்கோவில் சார்பில் பட்டு வஸ்திரம், மலர் மாலை அணிவித்து திருக்கோவில் பிரசாதம் வாங்கினார்கள். திருக்கோவில் பணியாளர்கள், ரசிகர்கள் நடிகர் யோகி பாபுவுடன் செல்ஃபி எடுத்துக் கொண்டனர்.
பார்த்துப்பா, நான் கொஞ்சம் இப்படி வந்தேன். ஆ ஆச்சு சாமி.
இஷ்டம் மனுஷானாம் அமும் மனுஷானாம் சர்வம் மனுஷானாம் சதமானம் பவதி சதாய புருஷ சதேந்திரிய ஆயுஷ்சேவேந்திரியே பிரதிதிஷ்டதி. ஸ்ரீ அமிர்தவல்லி நாயகா சமேத யோகான் சிம்மஸ்வாமி அனுகிரகம். தீர்காயுஷ. அவ்வளவுதான், எடுத்துக்கங்கப்பா. ஆச்சு, நான் எடுத்துட்டேன்.
ஆ எடுத்துங்க சார், அப்படியே பக்கத்தில் இல்லைங்க சார். சார் இன்னும் கொஞ்சம் பக்கத்தில் வாங்க, பக்கத்தில் வாங்க சார்.
சரி சரி.
ஆ சார் நீங்கள் இன்னும் கொஞ்சம் பக்கத்தில். ஆ தெரியல. ஆ ஆ ஓகே ஓகே சார்.
எடுத்துக்கங்கப்பா. எடுத்துங்கப்பா. யாரு?
ஆ ஓகேண்ணா, எடுத்துட்டாச்சுண்ணா, எடுத்துட்டாச்சு.